ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ஆன்சர்ஸ் போடாததுக்கு எல்லோரும் கோச்சிருப்பீங்க. இவ்வளோ நாள் என்னடா ஒன் வீக் ஆச்சு இன்னும் ஆன்சர் போடலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ரீசன் நான் சொல்கிறேன். என்னென்னா, நான் வந்து இப்போது சிட்டியில் இல்லை, என்னோடய வில்லேஜுக்கு வந்திருக்கேன். அதனால தான் என்னால் போட முடியலை. இங்கே வந்து அவ்வளோவா வந்து சிக்னல் கிடைக்காது. சிக்னல் அவ்வளோவா கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது, சுத்தமாகவே எங்கள் ஊரில் இருந்து சிக்னல் கிடைக்காது. அதனால தான் போட முடியலை. திரும்ப சிட்டிக்கு போனவுடனே நான் வந்து ஆன்சர்ஸை வந்து போட்டுறேன். ஓகேவா? கோச்சிக்காதீங்க. இப்போ நீங்கள் ரொம்ப ஆவலாக எ எல்லாருக்குமே வந்து அந்த ஒரு எந்தூசியாசம் இருக்க தான் செய்யும். எப்படின்னா வந்து எல்லாருமே விரும்பி பார்ப்பீங்க, ஹோம் டூர் வந்து பார்ப்பீங்க. இது வந்து ஹோம் டூர் அப்படின்னு கூட சொல்ல முடியாது, எங்களோட village tour அப்படின்னு தான் சொல்லணும். Village tour அப்படிங்கிறது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படின்லாம் வந்து எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா ரொம்ப வித்தியாசமான இது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்து எங்கள் எங்கள் வில்லேஜுன்னு சொல்ல முடியாது, எங்கள் வில்லேஜ்லேயே வந்து நாங்கள் ரெண்டு வீடு இருந்தால் அது வில்லேஜா அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் ரெண்டு வீடு மட்டும்தான் எங்கள் வில்லேஜில் இருக்கும். இந்த அழிஞ்சு போன அத்திவெட்டி கிராமம்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி அந்த அத்திவெட்டி கிராமம் மாதிரி தான் எங்கள் ஊரும் அழிஞ்சு போயிருச்சு. எங்கள் கிராமத்தில் வந்து ரெண்டே ரெண்டு வீடு மட்டும்தான் இருக்குது. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. அதனால தான் சரி எங்கள் ஊருக்கு போ வந்தப்போ உங்களுக்கு அந்த வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் வந்து நான் வந்து இந்த வீடியோவை போடுறேன், பாருங்கள். ஏன்னா நான் நம்பணும்ல. இப்போ வந்து நான் எங்கே நிற்கிறேன் அப்படின்னா, எங்கள் வீட்டுக்கு போகிற பாதையில் தான் நிற்கிறேன். அதாவது காடு, காட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் கதையில், ஒரு காடு, பெரிய அடர்ந்த காடு, அந்த காட்டுக்கு நடுவில் வீடு அப்படின்னு. அது கதையில் தான் நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆனால் நாங்கள் வாழ்கிறதே அப்படி தான் வாழ்கிறோம். அந்த மாதிரி தான் எங்களோட லைஃப் போயிட்டுருக்கு. எல்லோரும் முன்னாடி வந்து நிறைய வீடுகள் இருந்துச்சு. அந்த வந்து என்னென்னா எல்லாருமே அவங்கவுங்க மடிஞ்சு, அந்த வயசானவங்க மடிஞ்சு போனதுக்கப்புறம் வந்து என்னென்னா அந்த ம அதுக்கப்புறம் உள்ள பசங்க எல்லாமே சிட்டிக்கு போய் செட்டில் ஆகிட்டாங்க. ஆனால் இப்போ இருக்கிறது வந்து பாட்டிங்க மட்டும் ஒரு ரெண்டு பேர், எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பத்தாவும் மட்டும்தான் இங்கே இருக்காங்க. ரெண்டு வீடு தான் இருக்குது. என்ன பண்ணுறாங்க எப்படி அப்படின்றத வந்து பார்க்கலாம். இப்போ நான் என்ட்ரன்ஸில் இருந்துட்டு தான் வந்து உங்களுக்கு காட்டுறேன், பாருங்கள். இதான் எங்கள் வீட்டுக்கு போகிற பாதை, சரியா? இங்கே வந்து முக்கிய தொழில் என்ன அப்படின்னா, இது எல்லாம் உங்களுக்கு பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பாதி பேருக்கு தெரியாது. இது என்னென்னா அந்த கருவேல மரம்னு சொல்லுவாங்க இல்லையா, விறகு, அதுதான் வந்து ஃபுல்லாக இங்கே இருக்குது. இங்கே உள்ளவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இது தான் வெட்டி மூட்டம் போடுவாங்க, சரியா? இப்போ அதையும் பாருங்கள். இந்த இந்த சைடு வந்து வேறு ஊர்க்காரவங்க வந்து இங்கே போட்டிருக்காங்க. இந்த தெரியும், இந்த மூட்டம் தெரியுதா?
விறகை வந்து இந்த மாதிரி இது பண்ணி அதை வந்து கறி ஆக்குவாங்க. சரியா? இது வந்துட்டு இதுக்கு இது ஒரு ரெண்டு வீடு இருக்கும். இது வந்து வேறு கிராமம். ஆனால் நாங்கள் ரெண்டு வீடு இருக்கோம்ல, அதுக்கு பேர் வேறு கிராமம். ரெண்டு ரெண்டு வீடுக்கு ஒரு ஒரு பேர். இது தனி கிராமம், அது தனி கிராமம். சரியா? இப்போ வந்து நம்ம எங்கள் வீட்டுக்கு தான் போக போகிறோம். வாங்க. இதுவரையும் பார்க்காத ஒரு சுவாரஸ்யமான ஒரு வீடியோ தான் இது. என்னடா இது இப்படியெல்லாம் காட்டுக்குள்ளே இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த மாதிரியும் வாழ்கிறாங்க. என்னென்னா இங்கே வந்து அடிப்படை வசதிகளே எதுவுமே இல்லைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து இங்கே வந்து இன்னும் இருக்காங்க. அடிப்படை வசதிகள் எந்த இதுவுமே கிடையாது. தண்ணி வசதி இல்லை. அந்த காலத்துலேருந்தே தண்ணிக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. தண்ணி இல்லை, ரொம்ப தூரம் வந்து தூக்கணும். இங்கே ரெண்டு வீடு சொன்னேன் இல்லையா, இது வந்து இன்னொரு வீட்டுக்கு போகிற பாதை. அந்த அங்கே தெரியும் லைட்டாக, இன்னொரு வீட்டுக்கு போகிற பாதை. இப்போ வந்து இந்த சைடு லெஃப்ட் சைடு டேர்ன் பண்ணோம் அப்படின்னா இது வந்து எங்கள் வீட்டுக்கு போகிற பாதை. ஓகேவா? இது எங்கள் வீட்டுக்கு போகிற பாதை. பாருங்கள், டன்டடாங் எங்கள் வீடு வந்துருச்சு. இப்போ இங்கே இதெல்லாம் பாருங்கள், இந்த மரம் இதெல்லாம் நான் விதை போட்டது. எப்படின்னா கொரோனா டைமில் வந்து காலேஜிலலாம் லீவ் விட்டுட்டாங்க. அப்போ எல்லாருமே அவங்கவுங்க வில்லேஜில் தான் இருந்தாங்க. நானும் அந்த மாதிரி தான் இருந்தேன். இது சும்மா காடு மாதிரி தான் கிடந்துச்சு. நான் வந்து என்னென்னா அந்த டைமில் வந்து சில சீட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி எனக்கு நிறைய வந்து இந்த வேப்பம் சீடு அதெல்லாம் தான் கிடச்சிது. அதை வச்சு தான் நான் வந்து இப்போது போட்டிருக்கேன். இது நான் கொரோனா டைமில் போட்டது. இப்போ எல்லாம் எப்படி வளர்ந்துருச்சுன்னு பாருங்கள், காட்டுறேன். இங்கே பாருங்கள், இது எல்லாமே நான் விதை போட்டது தான். இந்த வேப்பங்கன்று எல்லாமே. இடையில இடையில புளிய மரம் இருக்குது, அதையும் காட்டுறேன். புளிய மரம் பாருங்கள், இங்கே இருக்கும். ரெண்டே ரெண்டு விதை, மூணு விதை போட்டேன், அதில் ரெண்டு தான் முளைச்சிருக்கு. இது வந்து புளியங்கண்டு, இதுவும் தான். இது வந்து யாராச்சும் வந்தாங்க அப்படின்னா வந்து இங்கே குளிச்சுக்கிருவோம். இதுதான் எங்கள் ஊர் பாத்ரூம்னு சொல்லுவோம்ல. சுற்றி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுற்றி காடு தான் இருக்கும். ஃபுல்லாக எங்கள் வீட்டை சுற்றி காடு தான் இருக்கும். இதுக்கு நடுவில் தான் எங்கள் வீடு இருக்குது. இது இன்னொரு புளியங்கண்டு. இது எல்லாமே நான் தான் வச்சேன். அது மாதிரி மழை நேரம் வந்துச்சு அப்படின்னா மற்ற செ அந்த புடலங்காய், கத்திரிக்காய் அந்த இதெல்லாம் கூட நான் ஊருக்கு வர்றப்போ போடுவேன். சரியா? இதுதான் எங்கள் வீடு. இன்னும் சொன்னேன் இல்லையா இன்னொரு வீடு அப்படின்னு, அது வந்து எங்கள் அப்பத்தா வீடு. இது வந்து எங்கள் சின்ன அப்பத்தா வீடு.
எங்கள் அப்பத்தா வீடு வந்து எங்கள் வீட்டுக்கு பின்னாடியே இருக்கும். எங்கள் வீட்டுக்கு பின்னாடி எங்கள் அப்பத்தா இருந்தாங்க. இப்போ தான் ஒரு ஒரு வருஷம் கூட இன்னும் ஆகலை, இறந்து போயிட்டாங்க. அவங்க இருக்கப்போ வீடை நல்லா பராமரிச்சிட்ருந்தாங்க. இப்போ வந்து இல்லை. அதனால் நாங்கள் அந்த தண்ணி வச்சு தள்ளிட்டு போகிற அந்த வண்டியை வந்து இங்கே நிப்பாட்டியிருக்கோம். முன்னாடி எங்கள் அப்பத்தா இருந்தாங்க, இப்போ வந்து இல்லை. அதனால் இப்படி கிடக்கு. இல்லைன்னா அவங்க கூட்டி வாசல்லாம் வந்து நீட்டாக வச்சுருப்பாங்க. இப்போ அவங்க இல்லாதனால எல்லாமே புல் முளைச்சி அந்த மாதிரி இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சின்ன அப்பத்தா வீடு. எப்படின்னா அண்ணனும் என் அண்ணனும் தம்பியும் அக்கா தங்கச்சியை மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. எங்கள் பெரிய தாத்தாவும் சின்ன தாத்தாவும் அந்த மாதிரி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. எங்கள் சின்ன அப்பத்தாவையும் பெரிய அப்பத்தாவையும். இது எல்லாமே எங்கள் தாத்தா வச்ச மரங்கள். இது எல்லாம் எங்கள் தாத்தா வச்சார். எங்கள் தாத்தாவும் இறந்துட்டாரு. இப்போ யாரும் இல்லை. இப்போ எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் அம்மா மட்டும்தான் இருக்காங்க, அப்பா இல்லை. இந்த கிராமத்தில் வந்து என்ன அப்படின்னா நிறைய பாம்பு அந்த மாதிரி நிறைய பாம்பு வரும். வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து பாம்பு கடிச்சு தான் இங்கே இறந்தாங்க. எங்கள் அப்பாவும் பாம்பு கடிச்சு தான் இறந்தாங்க. அங்கே ஃபஸ்ட்டு ஒரு வீடு காட்டினேன் இல்லையா, போகிற பாதைன்னு சொல்லிட்டு, அங்கேயும் ஒரு சித்தப்பா அந்த மாதிரி தான் வந்து பாம்பு கடிச்சு தான் இறந்தாங்க. இப்போ இருக்கிறது வந்து லேடிஸ் மட்டும் தான் இருக்காங்க. இங்கே எங்கள் அம்மா மட்டும் இருக்காங்க, இங்கே எங்கள் அப்பத்தா மட்டும் இருக்காங்க. முன்னாடி இங்கே எங்கள் பெரிய அப்பத்தா இருந்தாங்க, ஆனால் இறந்துட்டாங்க. சரியா? இப்போ எங்கள் சின்ன அப்பத்தா வீட்டுக்கு நம்ம போகிறோம். பாருங்கள், இதுதான் வந்து எங்கள் சின்ன அப்பத்தா வீடு. நாங்கள் இந்த சும்மா காட்டுக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு எங்கள் தாத்தா எல்லா மரமும் வச்சுருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா மருதாணி. இப்போ எங்கள் பக்கத்து ஊர் சொன்னேன்ல, எங்கள் பக்கத்து ஊர்லேருந்து பிள்ளைங்கள்லாம் ஏதாவது விசேஷம்னா இங்கே தான் வந்து மருதாணி பறிக்க வருவாங்க. அப்போ வந்து இருந்துட்டு கொஞ்ச நேரம் இந்த மரத்து நிழல்லாம் இருப்பாங்க. இதுக்கு அந்த சைடு போனீங்க அப்படின்னா ஒரு பெரிய கம்மா இருக்கும். அது மழை நேரத்தில் தண்ணி இருக்கும். அந்த டைமில் மட்டும் எங்களுக்கு தண்ணி கொஞ்சம் பஞ்சம் இருக்காது. மற்ற டைமில் வந்து தண்ணிக்கு பஞ்சம்தான். ஆ சரியா? இப்போ வாங்க, இது எங்கள் அப்பத்தா வீடு. எங்கள் அப்பத்தா இப்போ என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். அப்பத்தா, அப்பத்தா,
ஆ
என்ன செய்கிறீங்க?
ஆ
என்ன செய்கிறீங்க?
ஆறு
படுத்துருக்கீங்களா?
ஆ
சாப்பிட்டீங்களா?
சாப்பிடுங்க அப்புறம்
சாப்பிட்டு படுங்க.
சாப்பிடுங்க.
சரி. அவங்க இன்னும் சாப்பிட்லையா ஃப்ரெண்ட்ஸ், படுத்துருக்காங்க. இது வந்து அவங்க வீட்டு சைடில். இது அண்ணன் தம்பி ரெண்டு பேர்னால என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு வயலில் வந்து எங்கள் தாத்தா அங்கிட்டு வீடு கட்டியிருக்காரு, இவங்க வந்து இந்த சைடு வீடு கட்டியிருக்காங்க. இது பின்னாடி ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா மரம் தான், புளிய மரம். இந்த சைடு அங்கிட்டு வேப்ப மரம் பார்த்தோம் இல்லையா, அது மாதிரி இந்த சைடு எல்லாம் புளிய மரம் தான். புளி டைம் காய்க்கிற டைம் வந்து உழுப்புவாங்க. அந்த வீடியோ எப்போயாவது கிடச்சா நான் போடுறேன். இங்கே பாருங்கள், இது எல்லாம் நிறைய கத்தாழை இருந்துச்சு.
பாம்பு வருது அப்படின்றனால நிறையா தான் கட் பண்ணிட்டாங்க. இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா இந்த திருகள்ளின்னு சொல்லுவாங்கள்ல, கள்ளி செடி, அந்த கள்ளி செடி இங்கே இருக்கும் பாருங்கள் நிறைய. இந்த காட்டுக்குள்ளே தான் நாங்கள் வாழ்ந்துகிட்ருக்கோம். இங்கே பாருங்கள் ஃபுல்லாக கள்ளி செடி, அதுக்கு மேலே ரோடு. நான் வந்து அந்த கம்மாயை வந்து சாயங்காலம் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இதுக்கு அங்கிட்டு போனீங்கன்னா காடாக இருக்கும். இங்கேயும் வந்து எல்லா மரமும் வச்சுருக்காங்க. இது அந்த அங்கே ஒரு நா நாவல் பழம் செடி கன்று இருக்கு இல்லையா, இந்த அங்கே இருக்குது பாருங்கள். இங்கே மண் வந்து அவ்வளோவா சரியில்லாதனால ரொம்ப கொஞ்சம் லேட்டாக தான் எல்லாமே முளைக்கும். இந்த இது நாவல் பழம் செடி வச்சுருக்கோம். இது எல்லாமே திருக்கள்ளி செடி, கள்ளி செடி. இந்த கால் வலிக்கெல்லாம் நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது என்ன புங்க மரம். இது எங்கள் வீட்டுக்கு பின்னாடி, எங்கள் வீட்டுக்கு இல்லை, எங்கள் அப்பத்தா வீட்டுக்கு பின்னாடி. அப்படியே வாங்க இந்த சைடு. இது வந்து அந்த கம்மாய் சொன்னேன்ல, அந்த கம்மாய்க்கு போகிற பாதை. இந்த குட்டியாக தெரியுதுல்ல, அது வந்து கம்மாய்க்கு போகிற பாதை. பாருங்கள் சுற்றி நான் வந்து ஃபோனை இப்போ சுற்றி காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாக காடு தான் இருக்கும். இங்கே ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக கருவை காடாக தான் இருக்கா. அத்தி பூத்தார் போல். நடுவில் எங்கள் வீடு. இதுதான் எங்கள் வீடு பாருங்கள். இங்கேருந்து கிராமத்துக்கு போகணுன்னா கொஞ்சம் தூரம் நடந்து தான் போகணும். அங்கே போய் தான் தண்ணி எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா வந்து இங்கே வந்து தண்ணி இல்லை. வருவாங்க ஓட்டு போட, தண்ணி வசதி செஞ்சு தரேன்னு சொல்லுவாங்க. அதோட அவ்வளோதான். அது அந்த டைம் மட்டும் தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்மளும் அவங்ககிட்ட போய் கேட்கவும் முடியாது. அந்த மாதிரி தான். இது வந்து நெல்லிக்காய் மரம்னு சொல்லுவாங்க. ஆனால் நெல்லிக்காயே ஒரு நாளும் காய்ச்சதே கிடையாது, காய்க்கவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு நான் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இருக்குது, ஆனால் வந்து காய்க்கவே இல்லை. இதுவும் இன்னொரு மருதாணி செடி, அது கூடயே முருங்கை செடியும் இருக்குது. இது வந்து ஈச்ச மரமாக ஏதோ ஒன்று, ஆமாம், அது இப்போ தான் வச்சுருக்காங்க. சுற்றி இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மரண காடு, அத்திப்பட்டி கிராமம் மாதிரி எங்கள் எங்கள் ஊர் இருக்குது. எல்லாருமே அவங்கவுங்க பொழைக்க போயிட்டாங்க. ஆனால் இவங்க மட்டும் அப்படியே இருக்காங்க. சரியா? எங்கள் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் வந்து நரி பயங்கரமாக வரும், இப்போ வரல. ஆனால் காட்டு பன்னி நிறைய இருக்குது. அப்புறம் இந்த கிளி இதுக்கெல்லாம் பஞ்சமே இல்லை. மயில் இதெல்லாம் வந்து நார்மலாக கோழி கூட சாப்பாடு போடும்போதே அந்த அரிசி இதெல்லாம் போடும்போதே கோழியும் சாப்பிடும் மயிலும் சாப்பிடும் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் காட்டுக்குள்ளே இருக்கறனால அதெல்லாம் வந்து ஈஸியாக வந்து வரும். சரியா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வாழ்கிற வாழ்க்கை. இப்போ வந்து நம்ம அங்கே இன்னொரு வீடு சொன்னேன் இல்லையா, எங்கள் கிராமத்திலே வந்து ரெண்டு வீடு இருக்குன்னு. ஒன்று நாங்கள் இங்கே இருக்கோம், நாங்கள் எங்கள் ஃபேமிலி இருக்குது. இன்னொரு ஃபேமிலி நான் சொன்னேன்ல, இப்படியே போயிட்டு இந்த பாதையிலேயே போயிட்டு லெஃப்ட் எடுத்தோம் அப்படின்னா இன்னொரு வீடு, அதாவது இன்னொரு சித்தப்பா வீடு. அவங்க வந்து எங்களுக்கு சித்தப்பா வேணும். சித்தப்பானா சொந்தக்காரங்க அந்த மாதிரி சொல்லுவோம்ல, சொந்தம்னா ரொம்ப சொந்தம் கிடையாது, ஆனால் சித்தப்பான்னு சொல்லி கூப்பிடுவோம், சித்தி சித்தப்பா அந்த மாதிரி. இந்த இப்போ பாருங்கள், அவங்க இதோட தள்ளி இருக்காங்க, மரண காடு, இதோட மரண காடுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்காங்க. ரொம்ப தூரம். அவங்களும் பாவம் தண்ணிலாம் தள்ளிட்டு போகணுன்னா ரொம்ப சிரமந்தான். அங்கேருந்து இங்கே வந்து அதுக்கப்புறம் ஊரில் போயிட்டு அந்த ஊருக்குள்ளே போய் தண்ணி வரும், அங்கேருந்து தான் வந்து தள்ளிட்டு வருவாங்க. இப்போ வந்து நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அவங்க வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். தெரியுதா என்னன்னு தெரில. இவ்வளோ ரொம்ப தூரம் ந நடக்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நாங்கள் இங்கிட்டு வந்துக்கிட மாட்டோம். ஆனால் அவங்க தான் இங்கே நம்ம வீட்டுக்கு வருவாங்க. வந்து இருந்துட்டு அம்மா தனியாக இருக்கிறதுனால வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பேசி இருந்துட்டு அப்புறம் நைட்டு போல் போவாங்க. இன்றைக்கி வந்து பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் இன்றைக்கி லீவ் இல்லையா, சனிக்கிழமை. நான் சனிக்கிழமை தான் இந்த நான் வீடியோ எடுக்கிறேன். அதனால் இன்றைக்கி லீவுனால் வந்து இங்கே பிள்ளைங்க இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பையனும் ஒரு பொண்ணும். அதில் பொண்ணு தான் உட்காந்து துணி துவைச்சிட்ருக்கான்னு நினைக்கிறேன். இங்கேயும் அதே மாதிரி வயசானவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்களோட பசங்க எல்லாமே டவுனில் செட் ஆகி செட்டில் ஆகிட்டாங்க. இங்கேயும் ஒரு ஐயா இருப்பார், அவர் ஐயா ஒரு அப்பத்தா இருக்காங்க. அந்த சித்தப்பா இல்லை. இங்கேயும் லேடிஸ் தான் இருக்காங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ஆம்பளையெல்லாம் டவுனுக்கு வேலைக்கு போயிடுவாங்க. இங்கே பாருங்கள், அவள் லெவன்த்து படிக்கா, உட்காந்து துணி துவைச்சிட்ருக்கா. ஹாய் அர்ச்சனா. தாத்தா என்ன செய்கிறீங்க?
இந்த இருக்குல்ல
சாப்பிட்டீங்களா?
என்னத்த
என்ன சாப்பிட்டீங்க?
வீட்டில்
இட்லியா?
வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னத்த வாங்கிட்டு வந்தேன்.
ஆ சரி சரி.
யார் தொண்டு என்னத்த பேத்தியக்கா தூங்குதா?
ம் பேத்தி இருந்தா தூங்குது.
இது என்ன அம்மா வேலைக்கு போச்சா?
ம் ம் போயிடுச்சு.
ஆ நீ இங்கே
இந்தா நாராயணனுக்கு.
பக்கத்து. ஆ ஆ.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம அங்கே போயிட்டு வந்தாச்சு. இது வந்து ஃபுல்லாக இப்போ வெளியில தான் எடுத்துகிட்ருக்கோம். ஈவினிங் டைமில் வந்து ஹோம் ஹோம் டூர் வந்து உள்ளக்க எப்படி இருக்குது என்ன அப்படின்றத வந்து நான் கண்டிப்பாக காட்டுறேன். இவங்களும் பாருங்கள் சுற்றி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இந்த சைடு ஃபுல்லாக காடு தான் இருக்கும். இந்த சைடு ஃபுல்லாக காடு தான் இருக்கும். பார்த்தீங்களா? இதுக்கு இந்த பாதையை வந்து வேறொருத்தவங்களோடது. இந்த சைடு இந்த சைடு ஆள் நடக்கிறதுனால இந்த பாதை உருவாயிடுச்சு. இல்லை அப்படின்னா இங்கேயும் மரம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா சுத்தமாக இவங்க பாவம் போகிறதுக்கே வழி இல்லாமல் இருக்கும். இதில் தான் வந்து அந்த வண்டி த தண்ணி வண்டி தள்ளிட்டு போவாங்க. ரொம்ப தூரம் போவாங்க. ரொம்ப நாங்களும் தான் தண்ணிக்கு ரொம்ப கஷ்டம்.
பாருங்கள், தெரியும் நான் முன்னாடியே ஃபஸ்ட்டு காட்டினேன் இல்லையா அந்த என்ட்ரன்ஸ். இந்த சைடு இந்த சைடும் அப்படியே அந்த மரம்லாம் பெருசாக வந்து ஒன்றோட ஒன்று ஜாயிண்ட் ஆகி அது ஒரு குகை மாதிரி உருவாயிடுச்சு. இதுதான் எங்கள் வீட்டுக்கு வர பாதை. இப்போ போயிட்டு வந்தாச்சு, அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓகே, இப்போ நம்ம வீட்டுக்கு வெளியே எப்படி இருக்குது என்னென்னு பார்த்தாச்சு. இன்னொரு வீடியோவில் வீட்டுக்கு உள்ளே எப்படி இருக்குது என்னன்னு சொல்லி பார்க்கலாம், சரியா? Okay, bye friends.